அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு கோளத்தினுடைய ஆரமானது மற்றொரு கோளத்தின் ஆரத்தின் பாதி எனில் அவற்றின் கன அளவுகளுடைய விகிதம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். கோளத்தினுடைய கன அளவு வாய்பாடு நமக்கு தெரியும், 4/3 pi r cube. இப்போ ஒரு கோளத்தின் ஆரம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது ஆர் ஒன்றுன்னு எடுத்துக்கிடுவோம். ரெண்டாவது மற்றொரு கோளத்தினுடைய ஆரம் இது ஆர் டூன்னு எடுத்துக்கிடுவோம். இந்த ரெண்டாவது கோளத்தினுடைய ஆரத்தில் பாதி முதல் கோளம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை நம்ம ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா இதில் பாதி இது ஒன்று. அப்போ இதை கோளத்தினுடைய கன அளவு வாய்பாடில் அப்படியே பிரதியிடுவோம். அப்போ 4/3 pi r1 cube is to 4/3 pi r2 cube. இப்போ இந்த ஆரினுடைய மதிப்பு அப்படி பிரதியிடுவோம். 4/3 pi r1 1 cube is to 4/3 pi r2 2 cube. அப்போ இந்த பையையும் இந்த பையையும் கேன்சல் பண்ணிடலாம். இந்த 4/3யும் இந்த 4/3யும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ 1 is to 2 cube 8. நமக்கு ஆன்சரில் பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.